ஹாய், நான் சார். இது கலையெடுத்தல் நேரம். மீண்டும் ஒரு கலையெடுத்தலில் நான் உங்களை சந்திக்கின்றேன். 2-3 தினங்களுக்கு முன் வலிகாமத்தில் ஒரு தனியார் கல்வி நிலையத்தில் ஒரு தமிழ் கற்பிக்கும் ஆசிரியர் என்று சொல்லப்படுபவர் ஒரு நடிகையின் ஒரு உறுப்பு தொடர்பாக இரட்டை அர்த்தத்தில் டபுள் மீனிங்கில் உதாரணங்கள் சொல்லி பகிடிகள் விட்டு படிப்பித்துக் கொண்டிருந்ததாகவும், பக்கத்தில் படிப்பித்துக் கொண்டிருந்த கணித ஆசிரியர் இவ்வாறு டபுள் மீனிங் கதைத்ததனால் வகுப்பறைக்கு சென்று அந்த தமிழ் ஆசிரியர் என்று சொல்லப்படுபவரை தாக்கியதாகவும், பின்னர் 2 பேரும் கட்டிப்பிடித்து உருண்டு தாக்கப்பட்டதாகவும், மாணவர்கள் அதை மறைத்து பின்னர் அது பெற்றோருக்கு சொல்லி பெற்றோர் வந்து அந்த தனியார் கல்வி நிர்வாகத்திடம் முறையிட்டதாகவும் செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்தன. ஆகவே இவ்வாறு தனியார் கல்வி நிறுவனங்கள் தங்களுடைய வருமானத்தை கூட்டிக் கொள்வதற்காக இப்படியான கீழ்த்தரமான சொற்பிரயோகங்களை பாவிப்பதும், பாலியல் தூண்டல்களை ஏற்படுத்தக்கூடிய மாதிரி இரட்டையற்ற விடயங்களை உள்ளடக்கி படிப்பிப்பதும் தண்டனைக்குரிய குற்றமாகும். தங்களுடைய லாபத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக இவ்வாறான கீழ்த்தரமான செயற்பாடுகளில் எந்த ஆசிரியரும் ஈடுபடக்கூடாது. இது ஒரு சிறந்த வேலை அல்ல. உங்களிடம் நாடி வரும் பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் அவர்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுப்பதுடன் பரீட்சையில் புள்ளிகள் அதிகம் எடுக்க உதவி செய்வது உங்கள் கடமையாகும். அதை விட்டுட்டு பாலியல் தொடர்பான இரட்டையர்த்த வசனங்களை சொல்லி உங்களுடைய மாணவரின் எண்ணிக்கையை கூட்டி அதன் மூலம் நீங்கள் உழைப்பதை விட வேறு ஏதாவது வேலைக்கு நீங்கள் செல்லலாம் என்பது என்னுடைய கருத்து. ஏனெனில் நானும் ஒரு தனியார் கல்லூரி நடத்துபவர், நீண்ட காலமாக நடத்துபவர், கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு மேற்பட்டு நடத்துகிறேன். அது மட்டுமில்லை, அங்கு கற்பிக்கிறேன். ஆகவே இந்த இரட்டையர்த்தம் பொருந்திய வசனங்களை பாவித்து படிப்பித்து மாணவரின் எண்ணிக்கையை கூட்டி அவர்களையும் கெடுத்து இந்த சமுதாயத்தையும் கெடுக்கும் செயற்திட்டங்களில் எவருமே ஈடுபடக்கூடாது. இது உங்கள் போன்ற தொழிலை செய்யும், கற்பிக்கும் தொழிலை செய்யும் என் போன்ற ஆசிரியர்களுக்கும் இது ஒரு பரிசுகேடான விஷயம், ஒரு கீழ்த்தரமான விஷயம். இதற்கு நான் அன்றிலிருந்து படிப்பிக்க வந்த நாளிலிருந்து இன்று வரையும் எதிர்ப்பாகவே செயற்பட்டு வருகிறேன். இப்பொழுது சிறிது காலத்துக்கு முன் இதே வலிகாமத்தில் ஒரு பெண்கள் பாடசாலையில் ஆசிரியர் சொல்லப்படுவ ஒருவர் இவ்வாறான இரட்டையர்த்தம் உள்ள பாலியல் சேட்டைகளை விட்டு அவருக்கு எதிராக ஒரு பெண் பிள்ளை பாடசாலையை விட்டு விலகி போலீஸ் நிலையத்தில் பதிவு செய்ததற்கமைய, முறைப்பாட்டுக்கமைய திருத்தப்பட்ட 1995ஆம் ஆண்டு தண்டனை கோவை சட்டத்தின் கீழ் அவர் ஒரு குற்றவாளியாக அடையாளப்படுத்தப்பட்டு இப்பொழுது 2-3 மாதங்களுக்கு முன் தீர்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்குரிய தண்டனை விவரம் பின்னர் அறிவிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் குற்றவாளியாக நீதிமன்றத்தால் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளார். ஆகவே இந்த தனியார் கல்வி நிறுவனத்தில் அவ்வாறான பாலியல் ரெட்டி அதே வலிகாமத்தில், அது பாடசாலை, இது தனியார் கல்வி நிறுவனம். இந்த ஆசிரியருக்கு எதிராக மாணவிகளோ அல்லது பெற்றோரோ அல்லது தனியார் கல்வி நிர்வாகியோ இந்த சட்டக்கோவையின் கீழ் திருத்தப்பட்ட 1995ஆம் ஆண்டு தண்டனை கோவை சட்டத்தின் கீழ் நீங்கள் வழக்கு பதிவு செய்ய முடியும். இவ்வாறு வழக்கு பதிவு செய்து தண்டனைகளை வாங்கி கொடுப்பதன் மூலம்தான் இதை குறைக்க முடியும். சும்மா ரெண்டு யூடியூப்பில் நாங்கள் கதைத்து போட்டு போவதனால் இதை குறைக்க முடியாது. ஆகவே இந்த ஆசிரியர் என்று சொல்லப்படுபவர்கள் அல்ல ஆசிரியர் தொழிலுக்கு வருபவர்கள் இவ்வாறான கீழ்த்தரமான செயற்பாடுகளில் நீங்கள் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். இது சரியான பிழையான விஷயம். உங்களை நம்பித்தானே பிள்ளைகளை பேரர் ஒப்படைக்கிறார்கள். அவர்களை பழுதாக்கும் வேலையில் நீங்கள் ஈடுபடக்கூடாது. ஆகவே இது தண்டனைக்குரிய குற்றம். திருப்பியும் சொல்லுகிறேன், சிறிது காலத்துக்கு முன் அதே பிரதேசத்தில் ஒரு ஆசிரியர் இவ்வாறான சேட்டை விட்டு வழக்கு போடப்பட்டு அவர் குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதையாவது யோசிச்சு தனியார் கல்வி நிறுவனங்களில் கற்பிக்கும் ஆசிரியர் என்று சொல்லப்படுபவர்களும் பாடசாலையில் கற்பிக்கும் ஆசிரியர்களும் இவ்வாறான குரங்கி சேட்டைகளை விடாது உங்களுடைய கடமைகளை மிக நேர்த்தியாக செய்யுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு கலையெடுத்தலில் நான் உங்களை சந்திப்பேன்.